மனசாட்சியே இல்லாமல் வருங்கால கணவனின் கண் முன்னே 8 பேர் கொண்ட ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக போய் ஒரு பெண்ணை கொடூரமாக கற்பழிச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் காஸ்கஞ்ச் பகுதியில் இளம்பெண் ஒருவர் தன் பெற்றோருடன் வசித்து வந்திருக்காரு. இவருக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திருமணமும் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி அந்த இளம்பெண் நிச்சயிக்கப்பட்ட நபருடன் வெளியே சென்றிருக்காங்க. அப்போது அவர்கள் இருவரும் ஒரு பகுதியில் உள்ள கால்வாயின் அருகே அமர்ந்து பேசி கொண்டிருக்காங்க. அவர்கள் தனியாக இருப்பதை கண்ட ஒரு ரவுடி கும்பல் அவர்களிடம் சென்று தகராறிலும் ஈடுபட்டிருக்காங்க. பின்னர் அவர்களை வேறு பகுதிக்கு கடத்தி சென்று அந்த இளம் பெண்ணை வருங்கால கணவர் முன்பே ரவுடி கும்பலைச் சேர்ந்த வாலிபர்கள் ஒவ்வொருவராக பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அதோடு அந்த நபரிடமிருந்து பணத்தையும் பறித்துட்டு அங்கிருந்து தப்பியும் சென்றிருக்காங்க. இதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின்படி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து பாலியல் வன்கொடுமை செய்த 8 பேரை கைது செஞ்சு தற்போது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மருத்துவ பரிசோதனையும் மேற்கொண்டிருக்காங்க. அந்த இளைஞர்களை எல்லாமே இப்போ சிறையிலும் அடைச்சிருக்காங்க. வருங்கால கணவர் முன்னே ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த இந்த கொடுமை ரொம்பவே சோகத்தையும் ஆழ்த்தியிருக்கு. மேலும் இந்த மாதிரி குற்ற சம்பவங்களில் ஈடுபடுற நபர்கள் எல்லாம் சிறையில் அடைப்பது மட்டும் ஒரு தீர்வாகாது. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தண்டனை கொடுக்கணும். தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே குற்றங்களும் குறையும். மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.